iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். வடமாகாண ஆளுநர் திரு வேதநாயகன் அவர்கள், நான் ஆசிரியராக கடமையாற்றிய காலமே என் வாழ்வில் பொற்காலம் என ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார். அவர் உரையாற்றிய அவருடைய வார்த்தைகளை உங்களுக்காக தர இருக்கிறோம். நான் நான்கு மாவட்டங்களில் மாவட்ட செயலராக கடமையாற்றிய காலத்தை விட நான்கு ஆண்டுகள் இரசாயனவியல் ஆசிரியராக கடமையாற்றிய காலமே என் வாழ்வில் பொற்காலம். இன்றும் மறக்க முடியாத காலம். என்னிடம் கற்ற மாணவர்கள் உயர் பதவிகளில் இருப்பதை பார்க்கும்போது பெருமையாக இருக்கின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு மல்லாவி மத்திய கல்லூரியின் வைர விழா நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் இந்த வைர விழாவில் ஆளுநராக கலந்து கொள்வதை பார்க்கிலும் முன்னாள் ஆசிரியர் என்ற வகையில் பங்கேற்பதையே பெருமையாக கருதுகிறேன். அந்த காலத்தில் என்னுடன் விடுதிகளில் ஒன்றாக தங்கியிருந்து கற்பித்த சக ஆசிரிய நண்பர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அன்றைய நாட்களில் பாடசாலை நிறைவடைந்த பின்னர் போட்டி போட்டுக்கொண்டு மேலதிக வகுப்புகளை மாணவர்களுக்கு எடுத்தோம். யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கு வந்து தங்கி நின்று கற்பித்து சனிக்கிழமை காலையிலிருந்து இங்கிருந்து யாழ்ப்பாணம் சென்று மீண்டும் ஞாயிறு இங்கு திரும்ப வேண்டும். அன்றைய சூழலில் இந்திய இராணுவம் நிலை கொண்டிருந்த காலம். யாழ்ப்பாணம் சென்று வருவதில் பெரும் நெருக்கடிகளையும் சோதனைகளையும் எதிர்கொண்டிருந்தேன். ஒரு தடவை பாடசாலை மாணவர்களுடன் சேர்ந்து நாங்கள் ஆசிரியர்களும் செல் தாக்குதல் காரணமாக இடம்பெயர்ந்து ஓடினோம். அத்தகைய பயங்கரமான சூழலில் கற்பித்திருந்தாலும் அது என்றும் மறக்க முடியாத பொற்காலம். போர் முடிவுக்கு வந்த பின்னர் மிக குறுகிய காலத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முதல்நிலை பாடசாலையாக வளர்ந்திருக்கிறது இந்த பாடசாலை. அதற்கு இந்த பாடசாலைக்கு தலைமைத்துவம் வழங்கியவர்கள், ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் தான் காரணம். எந்த ஒரு நிறுவனமும் வளர்ச்சியடைவதும் பின்னோக்கி செல்வதும் அதன் தலைமைத்துவத்தில் தான் தங்கியிருக்கிறது. எங்கு தலைமைத்துவம் பிழையாக போகிறதோ அங்கு சரிவு ஆரம்பிக்கின்றது. அதை போல வெளிப்படை தன்மையும் முக்கியம். எவரும் நம்பிக்கை வைத்து செயல்படக்கூடிய நிறுவனமாக இருக்க வேண்டும். பாடசாலை அதிபர் வெளிப்படை தன்மையுடன் செயற்படுவதால் தான் அவர் மீது நம்பிக்கை வைத்து பழைய மாணவர்களும் உதவிகளை செய்கின்றனர். இந்த பாடசாலையின் பழைய மாணவர்கள் பலர் புலம்பெயர் தேசங்களில் இருந்து இங்கு கை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அவர்களால் தான் இன்று இந்த நிலைமைக்கு வளர்ச்சியடையக்கூடியதாக உள்ளது. மருத்துவர் விமல் ஜெயரட்னம் இந்த பாடசாலையுடன் நேரடி தொடர்புடையவராக இல்லாத போதும் அவர் பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார். அவருக்கு பாடசாலை சமூகமும் ஊர் மக்களும் இணைந்து கௌரவிப்பு நிகழ்வு நடத்த வேண்டும். நான் இந்த பாடசாலைக்கு ஆசிரியராக ஆரம்பத்தில் நியமிக்கப்படவில்லை. புதுக்குடியிருப்புக்கே எனது நியமனம் கிடைத்தது. இந்த பாடசாலைக்கு இரசாயனவியல் ஆசிரியராக நியமிக்கப்பட்டவர் பதவியேற்க தாமதமாகும் என்பதால் நானாக விரும்பி கேட்டு இங்கு வந்தேன். இரண்டு வருடங்களில் அவர் இங்கு வர விரும்பிய போதும் நான் இந்த பாடசாலையை விட்டு செல்ல விரும்பவில்லை.
என்னோடு கற்பித்த ஆசிரியர்கள், என்னிடம் படித்த அந்த பண்பான மாணவர்கள் இந்த சமூகத்தை விட்டு செல்வதற்கு எனக்கு மனம் வரவில்லை. இப்போது ஆசிரியர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கு தினமும் வந்து செல்கின்றார்கள். அதன் ஊடாக ஆரோக்கியமான மாணவர் சமூகத்தை அவர்களால் உருவாக்க முடியாது. இங்கு தங்கியிருந்து சேவையாற்ற வேண்டும். இப்போதும் ஆசிரியர் இடமாற்றங்கள் தான் எங்களுக்கு சவாலாக இருக்கின்றன. யாழ்ப்பாணத்திலிருந்தே ஆசிரியர்கள் இங்கு வருகின்றார்கள். இந்த பிரதேசத்திலிருந்தே எதிர்காலத்தில் ஆசிரியர்கள், சட்டத்தரணிகள், மருத்துவர்கள், கணக்காளர், இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகள், திட்டமிடல் பணிப்பாளர்கள் உருவாக வேண்டும். மாணவர்களுக்கு அதற்குரிய வகையில் தலைமைத்துவ பண்புகளுடன் வளர்க்க வேண்டும். மாணவர்களே, நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். உயர் பதவிகளுக்கு செல்லும் போது உங்களுக்கு பணிவு வேண்டும். மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என தனது உரையில் அவர் தெரிவித்திருக்கிறார். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்த்தனி. எங்களுடைய பதிவு பிடித்திருந்தால் பகிர்ந்து கருத்துக்கு உதவுங்கள். நன்றி.